அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஹலாயுதாய வித்மஹே மகாபலாய தீமஹி தன்னோ பலராம பிரச்சோதயாத். பெருமாளின் அவதாரங்களிலேயே வெண்ணிற தோற்றம் உடைய அவதாரம் ஸ்ரீ பலராமர் அவதாரம். கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு சில தினங்களுக்கு முன்பு பலராம ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. வடமாநிலங்களில் ஸ்ரீ பலராமர் ஜெயந்தியை ஆவணி மாதம் சிரவண நட்சத்திரத்தன்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் நாம் சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை அன்று அனுசரிக்கின்றோம். அதாவது அக்ஷய திருதியை என்று கொண்டாடுகிறோம். பலராமர் ஆதிசேஷனின் அம்சம். பாற்கடலில் இறைவன் மகாவிஷ்ணுவை சுமந்து கொண்டு இருக்கும் அந்த ஆதிசேஷனே கிருஷ்ண அவதாரத்தின் போது கண்ணனின் அண்ணனாக பலராமராக அவதரித்தார் என்கின்றன புராணங்கள். எட்டாவது குழந்தையால் தனக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த கம்சன் தங்கை ஸ்ரீ தேவகி மாதாவையும் அவரது கணவர் ஸ்ரீ வாசுதேவரையும் சிறையில் அடைத்து வைத்தான். வரிசையாக பிறந்த ஆறு குழந்தைகளை கொன்றான். ஏழாவது கருவுற்றாள் தேவகி மாதா. உடனே மகாவிஷ்ணு தனது யோக மாயை மூலம் கருவை வசுதேவரின் முதல் மனைவியான ரோகிணி மாதாவின் கர்ப்பத்திற்கு மாற்றினார். ஏழாவதாக உருவான கரு கலைந்து போனதாக கம்சனிடம் கூறப்பட்டது. கம்சனின் கொடுமைக்கு பயந்து ஸ்ரீ வசுதேவரும் ஸ்ரீ தேவகி மாதாவும் கர்ப்பிணியான ஸ்ரீ ரோகிணி மாதாவை மதுராவிலிருந்து கோகுலத்திற்கு பாதுகாப்பாக ஆயர்பாடியில் நந்தகோபரின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அவர் கோகுலம் செல்வதற்கு வேண்புரவி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. ரோகிணி மாதா ஆண் வேடம் பூண்டு விடியற்காலை நேரத்தில் ஒருவர் கண்ணிலும் படாமல் கோகுலம் சென்றடைந்தார். யசோதா மாதாவோ ரோகிணி மாதாவை விட வயது கூடுதலாக இருந்தாலும் அக்கா என்றுதான் அழைத்து வந்தார். நந்தகோபரும் அண்ணி என்கிற சொல்லுக்கு மறுசொல் கூட மொழியாமல் கண்ணை இமை காப்பது போல் காத்து வந்தார். ரோகிணி மாதாவை எந்த வேலையையும் யாரும் செய்ய விடவில்லை. அவருக்கு அனைத்து சேவைகளையும் புரிந்து வந்தனர். ஒன்பது மாதங்கள் முடிந்தவுடன் ஒரு நாள் ரோகிணி மாதாவின் அறை முழுவதிலும் திடீரென்று நறுமண வாசம். மாதாவுடன் தாதியரும் ஒன்றும் புரியாமல் எழுந்து உட்கார்ந்து விட்டார்கள். அறை முழுவதும் அற்புத ஒளி நிறைந்தது. ஏதோ அற்புதம் ஒன்று நிகழப்போவதற்கான அறிகுறி என்று மட்டும் அனைவரும் உணர்ந்தார்கள். ரோகிணி மாதாவின் மீது மேலிருந்து எண்ணற்ற மலர்கள் சொரிந்தன.
ஸ்ரீ பிரம்மதேவன், ஸ்ரீ கங்காதரன், ஸ்ரீ தேவேந்திரன், ஸ்ரீ கணேசன் இன்னும் பல தேவர்கள் அவ்வறையில் பிரசன்னமாகி ரோகிணி மாதாவை வணங்கி நின்றார்கள். ரோகிணி மாதாவின் கண்களுக்கு மட்டுமே அந்த காட்சி புலப்பட்டது. ரோகிணி மாதாவிற்கு எப்பொழுது பிரசவம் நிகழ்ந்தது என்பது கூட தெரியவில்லை. சாண்டில்ய மகரிஷி அந்த தருணம் ரோகிணியின் வயிற்றில் உதித்திருப்பவர் எல்லா தேவர்களாலும் நித்தியம் வணங்கப்படுபவர் ஆவார். இவர் பிறந்த நட்சத்திரத்தினை கொண்டு பார்த்தால் சங்கர்ஷணன் என்று அழைக்கப்படுவார் என்று கூறினார். முனிவர் கர்காச்சாரியார் வைத்த பெயர் ராமன் என்பதுதான். அவர் பலசாலியாக திகழ்வார் என்பதை யூகித்து பலராமர் என்று பெயர் வைத்தார்கள். இவருக்கு பலதேவன், பலபத்ரன், கலாயுதன் போன்ற நூற்றி எட்டு பெயர்கள் உண்டு. கோகுலத்தில் மங்கள இசை ஒலிக்கத் தொடங்கியது. ஊரே விழாக்கோலம் பூண்டது. அவரவர் இல்லத்தில் குழந்தை பிறந்தது போல கோப கோபியர்கள் ஆர்ப்பரித்தனர். நந்தகோபர் நூற்றுக்கணக்கான பசுக்களை தானமாக கொடுத்தார். நந்தகோபர் சடங்கினை விதிப்படி நடத்தினார். ஆனால் கம்சன் காதுகளுக்கு இந்த குதூகலம் எட்டிவிடக் கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தார். பிறகு கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்தது. ஒருமுறை நாரதர் மகாவிஷ்ணுவிடம், ஐயனே, நீங்கள் துயில் கொள்ளும் சாதாரண பாம்பான ஆதிசேஷனை கிருஷ்ணாவதாரத்தில் உங்கள் அண்ணனாக பிறக்கச் செய்து அவர் கால் பிடித்து கைப்பிடித்து பலவாறாக சேவை செய்த காரணம் என்ன என கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நாரதா, ஆதிசேஷன் என்னுடைய அம்சம், நானே ஆதிசேஷன். திரேதா யுகத்தில் என் காலில் விழுந்து என் பாதுகையை வாங்கிய பரதனுக்கு கிடைத்தது பதினான்கு வருட அரச யோகம். ஒரே ஒருமுறை என் காலில் பட்டதன் விளைவு கல்லாயிருந்த அகலிகையின் சாபம் நீங்கியது. ஆனால் சதா சர்வ காலமும் ராம அவதாரத்தில் அண்ணன்தான் சகலமும் என்று என் காலடியில் கிடந்த லக்ஷ்மணனுக்கு நான் எதுவுமே செய்யவில்லையே. அதனால்தான் லக்ஷ்மணனாய் அவதரித்த ஆதிசேஷனை பலராமனாய் பிறக்கச் செய்து அவன் கால் பிடித்தேன் என பதில் கூறினார். இறைவனின் பாதங்களில் சரணடைந்தால் அனைத்து வளங்களும் கிடைக்கும் என்பதை உணர்த்துகிறது ஸ்ரீ பலராமரின் அவதாரம். ஏர்கலப்பையை தன் ஆயுதமாக ஏந்தியிருக்கும் ஸ்ரீ பலராமனை வணங்கி நிலம், வீடு, குழந்தை பேறு, பலம், ஆரோக்கியம் என அனைத்து செல்வங்களையும் பெற்று மகிழ்வோம். நன்றி.